இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
என்ன கேட்குறீங்க? பேசணும். Pollachi யில் நிகழ்ந்திருக்கும் பாலியல் வக்கிரம் சமூகத்தின் எல்லா தளங்களிலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு பெண், நம்பி வந்த பெண், அவளுக்கு நேர்ந்த தீங்கு, அவள் கதறல் தூங்க விடாமல் இரவுகளை துண்டாடுகிறது. அந்த மிருகங்களுக்கு அதிகபட்ச தண்டனை தர வேண்டும் என்று சமூகம் கொதித்து கிடக்கிறது. தெருவில் நிறுத்தி தோல் உரித்தால் என்ன என்றெல்லாம் பெண்களும் சமூக ஆர்வலர்களும் அலறுகிறார்கள். அது இரண்டாம் பட்சம். மனிதர் மனங்களில் இருக்கும் மிருகத்தோலை உரிப்பதற்கு என்ன வழி என்று இந்த சமூகம் சிந்திக்க வேண்டும். பெண்களை பாதுகாக்காத சமூகம் நாகரிகமான சமுதாயமாக இருக்க முடியாது. ஆண்களின் வளர்ப்பு முறையிலும் பெண்களின் வளர்ப்பு முறையிலும் புதிய விதிகளை உண்டாக்க வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம். நமது கல்வி திட்டம், நமது பண்பாடு, நமது வாழ்க்கை முறை, நமது பாதுகாப்பு, ஆண் குறித்த பெண்ணின் விழுமியம், பெண் குறித்த ஆணின் விழுமியம் எல்லாம் மீள்பார்வைக்கு உண்டாக வேண்டிய காலம் இது என்று கருதுகிறேன். இது தமிழ்நாட்டில், இந்தியாவில் நிகழ்ந்த கடைசி இழிவாக இருக்கட்டும். இதோடு பெண்குலம் பேணப்படட்டும்.